ஓம் ஸ்ரீகாந்தத்ருகிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசத்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே K S V பாடசாலை வழங்கும் தினம் ஒரு தேவதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் குறிஞ்சி நிலம், அதாவது மலை அப்படிங்கிற பகுதி இல்லை அதை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் உள்ளவா கும்பிடுற சாமி, அந்த சாமிக்கு சேயோன்னு பேர். அந்த சேயோன்கிற பேரில் வேறு வேறு தெய்வங்கள் வணங்கப்படுகிறது. சேயோன்கிற பேரில் இறந்தவர்கள் புகழடைந்த வீரர்கள் வணங்கப்படுகிறார்கள். சேயோன்கிற பேரில் முருகப்பெருமான் வழங்கப்படுகிறான். அதே மாதிரி சேயோன்கிற பேர்லேயே சிவபெருமானும் வணங்கப்படுகிறான். சேயோன்னு சிவபெருமான்னு அர்த்தம். எப்படி அது என்ன சேயோன் சிவபெருமான் எப்படி? எப்படி திருவண்ணாமலை தமிழகத்து பிரதேசம் அப்படிதானே, மலை மலை சார்ந்த பகுதி. அந்த மலையே தேவதை எப்படின்னு கேட்குறீங்களா? பிரம்மாவும் விஷ்ணுவும் ரெண்டு பேரும் நீ பெரிய கடவுளா நான் பெரிய கடவுளான்னு சண்டை போட்டுக்கிறான். அப்போ ரெண்டுக்கும் நடுப்புற சமாதானமே பண்ண முடியல. ரெண்டு பேருமே ஆற்றல் மிகுந்தவர்கள். நான் படைப்பவன், நீ காப்பவன். படைத்தாலன்றி காத்தல் முடியாது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அது வளர்ந்துட்டே போகிறது. ரெண்டு பேருமே சாமர்த்தியசாலி. அப்போது நடுப்புற திடீர்னு இந்த போரை நிறுத்துறதுக்காக உலகின் நலனுக்காக சிவபெருமான் அழல் பிழம்பாக அடி முடி காண முடியாதவனாக ஒரு ஜோதியா நிற்கிறான். அந்த ஜோதியை சேயோன் என்றார்கள். ஏன் சேயோன்னா கிட்ட போன நெருப்பு சுற்றும், தூரத்திலே இருந்து சாமி கும்பிட்டான். அதே மாதிரி அறிவு வடிவாகிற பிரம்மாவினாலேயும் செல்வத்தின் திறனாலேயும் அறிய முடியாதது. நிறைய பணக்காரனாக அதை வச்சுட்டா கடவுள் அனுகிரகம் கிடச்சிருமா, நான் பெரிய அறிவாளி கடவுள் அனுகிரகம் கிடச்சிருமான்னா கிடைக்காது. உலகியல் அறிவினாலும் செல்வத்தினாலும் தொட முடியாத தூரத்திலே உடையவன் சேயோன். எவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்கான் பாருங்க. திருவண்ணாமலை சாமிக்கு சேயோன்னு பேர்.
அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தூரத்திலே இருந்து தொட முடியாது பார்க்கிறது. அதனால் குன்றின் மேல் இட்ட விளக்கும்பார் வள்ளுவன். லோகத்தில் லோக பிரசித்தமாக உதாரணம் சொல்கிறான் பாருங்க. அப்போ சேயோன்னு சிவபெருமான் சாட்சாத் லிங்கோத்பவ மூர்த்தி. கார்த்திகை திருநாள் கொண்டாடுகிறார்கள் தமிழர்கள். முருகனுக்கான ஒரு மிகச்சிறந்த வழிபாட்டை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த முருகனை அது அது அதில் இன்னொரு விஷயம் பாருங்கள். இப்போ கூட நடைமுறையில் கார்த்திகையில் நம்ம சொக்கப்பானைன்னு ஒன்று கொளுத்துவோம். சொக்கன்னு சிவபெருமான், மதுரை சிவபெருமானுக்கு சொக்கன்னு பேர். பள்ளியறையில் இருக்கக்கூடிய சாமியை தமிழிலே சொல்லுகிற பொழுது சொக்கர் என்கிற வழக்கம் இன்று வரை இருக்கிறது. அப்போ சொக்கன் சிவபெருமான் சேயோன் இந்த இடத்துல திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அடல் பிழம்பான அந்த ஜோதியை ஏன் அடியும் பார்க்க முடியல, முடியும் பார்க்க முடியல, தூரம் போயிட்டே இருக்கு. மேலே அன்னப்பறவை பறந்துட்டே இருக்குது, கீழே பண்ணி தோண்டி போயிட்டே இருக்குது. அப்படி போனாலும் அறிய முடியாதவனாக இருக்கிறான். அதனாலே சேயோன் என்று மிக அழகாக சொன்னார்கள். அதெல்லாம் சரிதான். இந்த லிங்கோத்பவரை வணங்கினால் என்ன பலன்? அறிவும் செல்வமும் நம் வசப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆற்றல் வரும். சிவபெருமான்கிறது ஆற்றல் வடிவம், பிரம்மா அறிவினுடைய வடிவம், விஷ்ணு செல்வத்தினுடைய வடிவம். ஒரு மனிதனுக்கு வாழ்கிறதுக்கு மூணுமே தேவையில்லை. கல்வி, செல்வம், வீரம், இது மூன்றையும் வாரி வழங்கக்கூடிய திருவண்ணாமலை இறைவனை சேயோன் என்று தமிழர்கள் அழைத்தார்கள். நாம் அழைத்து வணங்கி கல்வி, செல்வம், வீரம் அனைத்தையும் பெற்று மகிழ்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.